கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, இட ஒதுக்கீடு என அனைத்திலும் எல்லோருக்கும் எல்லாம் என்று இயங்கும் தமிழ்நாடு அரசு தீவுத்திடல் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா என பொழுதுபோக்கிலும் எல்லோருக்கும் எல்லாம் என அனைத்து தரப்பினரையும் மகிழ்வித்து மகிழ்கிறது. சென்னையில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் பொதுமக்களுக்கு மிகவும் பிடித்த இடமாக சென்னை Marina கடற்கரை இருந்து வருகிறது. உலகத்தில் இரண்டாவது மிக நீள கடற்கரையும் இதுதான். நடுத்தர மக்களின் பொழுதுபோக்கிற்கான புகலிடமாகவும் அமைந்துள்ளது Marina கடற்கரை. அத்தகைய பெருமை வாய்ந்த இந்த கடற்கரையை நவீனமாக்குதலில் அடியெடுத்து வைக்கிறது தமிழ்நாடு அரசு.
வணக்கம். நம்முடைய Marina கடற்கரை உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய கடற்கரை. Marina கடற்கரையை அழகுபடுத்துவதில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முத துணை முதலமைச்சர் அவர்களும் மிகுந்த அக்கறை கொண்டு அதற்கான பணிகளை ஈடுபடுங்கள் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். இதுவரை எந்த கடற்கரையில் இல்லாத அளவுக்கு மாண்பு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் கடற்கரையை ரசிக்கின்ற வண்ணம் அவர்களுக்கு முதல் முதலாக இந்தியாவிலே முதல் முதலாக இந்த கடற்கரையில் அவர்களுக்கான பிரத்யோக அந்த பாதை அமைக்கப்பட்டு இன்றைக்கு ஏராளமான அந்த மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு Marina கடற்கரையில் வந்து அந்த கடற்கரை அழகை ரசிக்க செல்கின்றார்கள்.
இதற்கெல்லாம் முன்னதாக ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் என அனைவரும் கடற்கரை மணலில் நடந்து விளையாடி கடல் அலைகளை தொட்டு மகிழும் பட்சத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இவை அனைத்தும் எட்டாக்கனியாகவே இருந்தது. வெகு தொலைவில் நின்று அலைகளின் ஓசைகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்த மாற்றுத்திறனாளிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஓடி வரும் அந்த அலைகளை அருகிலிருந்து பார்த்து தங்கள் கால்களை நனைத்து மகிழ்ச்சியுறும் வகையில் Marina கடற்கரையில் நம்ம சென்னை செல்பி பாயிண்ட் பின்புறம் மணல் பரப்பில் முன்னூற்று எண்பது மீட்டர் நீளம் மற்றும் மூன்று மீட்டர் அகலத்தில் மணற் பரப்பில் இருந்து ஒரு அடி உயரத்தில் மரப்பலகையாலான மாற்றுத்திறனாளிகளுக்கான நிரந்தர நடைபாதை அமைக்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான மரப்பாதையில இருந்து உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் பேசுறது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இது ஏதோ மரப்பாதை அப்படின்னு வெறும் மரத்தாலான பாதை அப்படின்ற ஒற்றை வார்த்தையில் இதை கடந்து போயிட முடியாதுங்க. இது பல லட்சம் மாற்றுத்திறனாளிகளுடைய உணர்வுகளோடு பின்னி பிணைந்த ஒரு பாதைங்கிறதா உண்மை. ஏன் இது பின்னி பிணைந்த பாதை அப்படின்னா, பல நேரங்களில் இப்போ எனக்கு வயசு நாற்பத்தி நாலு, முப்பத்தி எட்டு வயசு முப்பத்தி ஒன்பது வயசு வா வாக்கில் தான் நான் வந்து கடற்கரையினுடைய எல்லையை அந்த தாண்டி கடற்கரையில் கால் வைத்தது அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் தான் பட்டது. ஆமாம், அது வரைக்கும் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் அழைச்சிட்டு வருவாங்க. நாங்கள் இங்கே ஓரமாக உட்காந்துருப்போம். என்னுடைய பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க எல்லாரும் கடற்கரைக்கு உள்ளே போய் விளையாடிட்டு வருவாங்க. நான் ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டே இருப்பேன். வெளியில் வா போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. தூக்கிட்டு போயிடுவான்பாங்க. எல்லாரும் முன்னாடி என்னை தூக்கிட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கோச்சமாக இருக்கும். வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிம்பேன். அவங்க கேட்கறதுக்காக ரெண்டு தடவை கேட்பாங்க. மூன்றாவது தடவை வந்து சரி அப்படின்னு போயிடுவாங்க. அது என்னவோ நான் அதுக்குன்னே வெயிட் பண்ண மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ஒரு சராசரி வாழ்க்கையை எங்களால் வாழ முடியவில்லைங்கிறதா எங்களுடைய ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை தீர்த்து வைக்கின்ற இடத்துல மாதிரி தான் இந்த மரப்பாதை. இதுதான் நம்ம சொல்றோம். தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் உரிமை உடன்படிக்கை பற்றி பேசிய முதல் இந்தியாவினுடைய முதல் முதலமைச்சர். அது வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச ஐநா மாற்றுத்திறனாளிகள் உரிமை உடன்படிக்கை இருக்குன்னே தெரியாது. அந்த உரிமை உடன்படிக்கையில கலாச்சாரம், விளையாட்டு மாற்றுத்திறனாளிகளின் அடிப்படை உரிமை என்று உரிமை அந்த உரிமை சாசனம் வகுத்திருக்கு. அப்படி பார்க்கின்ற பொழுது தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த மாதிரி மரப்பாதை போட வேண்டும் என்பதற்கான முதல் அடி என்று இருக்கு. ஒருத்தர் ஆயிரங்கள் நடக்கலாம், ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து போகலாம். ஆனா அவர் எடுத்து வைக்கிற முதல் அடி இருக்கு பாருங்க, அதுதான் மிகச்சிறந்த விஷயம். நம்ம தோழர் உதயநிதி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்களே, நாங்க தோழர் தான் சொல்லுவோம், ஏன்னா எங்களை அவர் தோழர் என்று அழைக்கிறார். I think is our friend. அதனால நாங்கள் அப்படிதான் அவரை பார்க்கிறோம். இங்க இருக்கிற மாற்றுத்திறனாளி சங்கங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்புகள், டிசபிலிட்டி ரைட்ஸ் அலையன்ஸ், பல்வேறு மாற்றுத்திறனாளிகளை வந்து உட்கார வச்சு இது எப்படி செய்யலாம் என்பதை பல கட்டமான கலந்துரையாடலுக்கு அப்புறமா தான் இந்த மரப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு.
என்னுடைய பேர் வந்து வரதன் பூபதி. டிசம்பர் மூன்று இயக்கத்துடைய மாநில பொருளாளர். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அளவுக்கு நாங்களே மாற்றுத்திறனாளி இந்த அளவுக்கு நாங்களே போயிட்டு நாங்களே வந்து இப்போ வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் அரசுக்கிட்ட கேட்டது. ஃபேமிலியோடு வந்தோம்னா வெளியிலே நிற்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் போயிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம், கால் நினச்சிட்டு வந்திருக்கோம். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சாட்டர்டே சண்டே ஆனால் நாங்கள் ஃபேமிலியோடு வந்துடுறது இந்த பீச்சுக்கு.
ஒன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட இந்த பாதையை மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே, அதாவது கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் திறந்து வைத்தார்கள். அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் கனவு நனவாகும் என பதிவிட்டிருந்தார். ஆம், அவர்களின் கனவு நனவானது. Marina கடற்கரையில் கடல் அலைகள் அவர்களின் கால்களை முத்தமிட்டன. இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில்தான் மாற்றுத்திறனாளிகள் கடல் அருகே செல்ல ஏதுவாக இது போன்ற மரப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது.
வணக்கம், என் பேர் பால்ராஜ். நான் வந்து வேளச்சேரியிலேருந்து வரேன். ஒரு நேரத்தில் நான் என்ன செய்வேன்னா, கஷ்டப்பட்டு பீச்சை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நடந்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் பார்த்துருவேன். பார்த்துட்டு மறுநாள் வந்தேன்னா அலுவலகத்துக்கு போக முடியாது, ஏன்னா கால் வலி பயங்கரமாக இருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டுருவேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அப்படி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, ஆஃபீஸ் ப்ரெஷர் இருக்கும், வீட்டில் ஃபேமிலி ப்ரெஷர்லாம் இருக்கும், அப்படி வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி போகிறதுக்கு போகிறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்தது எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் மாதிரி தான் இருக்குது.
மாற்றுத்திறனாளிகள் மட்டும் இது உபயோகப்படாமல் முதியோர்கள் நாங்கள் பார்க்குறோம். இங்கே எங்கள் கூட முதியோர்கள் சேர்ந்து பயணித்து வராங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக வராங்க. முதியோர்கள் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் மருந்து கிட்டத்தட்ட வீட்டிலேயே தான் அடைஞ்சு கிடப்பாங்க. ஆனால் அவங்கள வண்டியிலேருந்து கார்லேருந்து இறக்கி அவங்கள கூப்பிட்டு வந்து அந்த கடைசி வரைக்கும் கால் நனைச்சி கூப்பிட்டு போகும்போது அவங்க கூடயே சேர்ந்து நாங்களும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். உண்மையிலேயே வந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு ரொம்ப மகிழ்ச்சியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இதன் மூலியமாக.
கூடுதலாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அவரவர் வசதிக்கேற்ப அமர்ந்து செல்ல சக்கர நாற்காலிகளும் அவர்களை அமர வைத்து அழைத்து செல்வதற்காக மாநகராட்சி சார்பில் ஊழியர்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பெசன்ட் நகர் கடற்கரை உள்ளிட்ட பல இடங்களில் இந்த சிறப்பான நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது என்பதே திராவிட மாடல்.
அப்பொழுது மாற்றுத்திறனாளிகள் வந்து அவர்களுக்கு வந்து Marina கடற்கரை மட்டுமல்லாமல் பெசன்ட் நகர் கடற்கரையில் கூட வந்து நாங்கள் வந்து அந்த அழகை ரசிக்கின்றவர்கள், எங்களுக்கு அங்கும் வந்து ஏற்பாடு செய்து தாருங்கள் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இப்பொழுது நம்முடைய பெசன்ட் நகர் Marina கடற்கரையில் ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபாய் திட்டம் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளிக்கென்று ஒரு பிரத்யேக அந்த பாதை அமைத்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் அது திறக்கப்பட இருக்கின்றது. எப்படி Marina கடற்கரையில் அமைத்து தந்தோமோ அதே போன்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய உத்தரவுக்கிணங்க இப்போ Marina கடற்கரையிலும் இன்றைக்கு அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே எல்லா வகையிலும் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் வந்து செல்கின்றவர்களுக்கு அவருக்கு தேவையான அத்தனை வசதிகளும் நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆலோசனை பேரிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய நேரடி பார்வையிலும் நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய பார்வையிலும் சிறப்பாக சென்னை மாநகராட்சி செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது.
இப்போ இது போட்டதுக்கு அப்புறமா நான் தோழர் உதயநிதி அவர்கள்ட்ட கேட்டேன், தோழர் இது Marina ல மட்டும் இல்லை, இல்லை பல இடங்கள்ல தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பீச் இருக்கு, எத்தனை மாற்றுத்திறனாளிகளால் சென்னை வரைக்கும் வந்து ஒரு காற்று வாங்கணும், அது வந்து சாதாரண பாமர கிராமத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் போய் பீச் சேரணும், அதுக்கான முயற்சி எடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதையும் அவங்க ஓகே பண்ணி பெசன்ட் நகர்ல இப்போ நடந்துட்டு இருக்கு, ஒரு ஜனவரி பதினஞ்சு வாக்கில் அதை திறந்துடுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியில் அங்கெல்லாம் குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறாங்க, தர்கா போகிறாங்கன்னா அங்கேயும் போய் ஃபேமிலியோட ரொம்ப பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஒரு பர்சனலாக என்னுடைய இந்த வியூவர்ஸுக்கு ஒரு பர்சனலாக சொல்கிறேன், அது அது நீங்களாம் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, பட் ஸ்டில் நானும் என் ஒய்ஃபும் இந்த இடத்துல கை கோர்த்துட்டு வந்தோம். அது that I think என்னுடைய லைஃப்பில் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் மூமெண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு என்னப்பா கமலா, அதான உண்மை. அந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் சுயமரியாதையோடு ஒரு ஏற்பாடு நடந்திருக்கு அப்படின்னா அது எனக்கு பொறுத்தவரையில் இந்த மரப்பாதை. எனக்கு கவிதையெல்லாம் சொல்ல தெரியல, ஆனால் உண்மையிலேயே இது சமூக நீதிக்கான மரப்பாதையாகத்தான் பார்க்கிறேன். தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு மண், இந்த மாதிரி இடத்தை நம்ம வந்து என்ன பண்ணிடணும், பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்குன்னு நான் நம்புறேன். Thank you.